இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா நம்ம எல்லாருமே ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் ப்ரோ. சத்தியமா சொல்றேன், அந்த ஒரு நபரை நம்ம எவ்வளவுதான் வெறுத்தாலும் எவ்வளவுதான் ஹர்ட் பண்ணி அந்த நபர் இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் இந்த நபர் மட்டும் இந்த வீட்டுக்குள்ள இல்லைன்னா கண்டென்ட் அப்படிங்கிறது ஒரு இம்மி அளவு கூட நமக்கு கிடைச்சிருக்காது அப்படிங்கிறது நேத்தே நமக்கு தெரிஞ்சு போச்சு. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, மூணு வாரத்துல எனக்கு பிக் பாஸ்ல இந்த லெவலுக்கு போர் அடிச்சதே கிடையாது. நேத்து அந்த லெவலுக்கு போர் அடிச்சிச்சு. லிட்டரலி நான் ஆஃப் பண்ணிட்டு பேசாம வெளியே எங்கேயா கிளம்பிடலாம்லாம் முடிவு பண்ணிட்டேன். அந்த லெவலுக்கு கடுமையான போரிங்கா இருந்துச்சு. ஆனா நீங்க நினைக்கலாம் என்ன ப்ரோ திடீர்னு விஜே பாருக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு. நான் இங்க சப்போர்ட் பண்ணல, உண்மையாவே இந்த பிக் பாஸ் வீட்டோட நிலவரம் அப்படிதான் இருக்குது. ஏன்னா விஜே பாரு மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள எல்லாருக்குமே ஒரு மாற்று கருத்தை வச்சு சண்டையை போட்டுக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி எல்லாரையுமே வம்பிழுத்துட்டு சுத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த லைவை பார்க்கும்போது ஓகே அங்க ஒரு சண்டை போயிட்டு இருக்கு, ஓகே இங்க ஒரு சண்டை போயிட்டு இருக்கு, ஓகே விஜே பார்வதி அங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சின்ன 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 சின்னதா ஒரு சண்டைகள் கிடைச்சு அந்த லைவ் வந்து கொஞ்சம் நம்மள ஆக்டிவா வச்சிருந்தோம். ஆனா விஜே பார்வதி நேத்து இல்லைன்னு வீட்டுக்குள்ள ஒண்ணுமே இல்ல ப்ரோ. வீட்டுக்குள்ள இருக்க மத்த எல்லாருமே இந்த களிமண் மாதிரி ஒன்னா ஒட்டிக்கிட்டு ஒருத்தனும் ஒருத்தங்கிட்ட சண்டை கூட போட மாட்டேங்கான். சண்டை போடுறத நான் கொஞ்சம் வாய்ஸ் கூட அதிகமா ரேஸ் பண்ணி பேச மாட்டேங்கான் ப்ரோ. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி களிமண் மாதிரி ஒட்டிட்டு சுத்திட்டு இருக்கானு. இதை விட மோசமான போட்டியாளர்கள் நம்ம பார்க்கவே முடியாது. இந்த இடத்துல விஜே பாருமே ஒரு மோசமான போட்டியாளர் தான். பட் இருந்தாலுமே இந்த சீசன்ல விஜே பாரு இல்லைன்னா இந்த சீசன் இல்ல அப்படிங்கறதா உண்மை. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, நான் ஓப்பனா சொல்றேன், இல்லவே இல்ல. இவனை யாருமே பிக் பாஸ் மெட்டீரியல் கிடையாது, சுத்தமா கிடையாது. இவங்க எல்லாருமே ஏதோ சும்மா ஜாலியா வந்திருக்கோம், ஃபேமிலியா சுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. அந்த ஃபேமிலியை உடச்சி உடச்சி கண்டென்ட் கொடுக்கறதா விஜே பாரு. ஓகேவா? நேத்து காலங்காத்தால பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, ஒஸ்ட் பர்ஃபார்மரா இருக்கே நம்ம விஜே பார்வை ஜெயில கொண்டு அடைச்சிட்டாரு. அப்ப நம்ம காலைல என்ன சொல்லியிருந்தோம், சரி ஓகே ஜெயில அடைச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் லைவ் கொஞ்சம் நல்லா இருக்கும், இறைச்சல் இல்லாம இருக்கும், ஒரே ஒப்பாரி வச்சுட்டு சுத்திட்டு இருப்பாங்க, இதுக்கப்புறம் இருக்காது, லைவ் நம்ம கொஞ்சம் காமா பார்க்கலாம், ரொம்ப ஹாப்பியா பார்க்கலாம், ரொம்ப சிரிச்சுக்கிட்டே பார்க்கலாம்னு சொல்லி நினைச்சோம். நம்ம கூட அதை எடுத்து பேசணும். ஆனா நடந்தது என்னமோ ஆப்போசிட்டான விஷயம். ஓகேவா? நடந்தது என்னமோ ஆப்போசிட்டான விஷயம். வீட்டுக்குள்ள கண்டென்ட்டே இல்லாம விஜே பாரு அந்த ஜெயிலுக்குள்ள படுத்து கிடந்து பேசின விஷயங்கள் தான் நேற்று ப்ரொமோவா கூட வந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள மட்டமா போயிட்டு இருந்துச்சு. ஒருத்தனும் கண்டென்ட் கூட கொடுக்கல ப்ரோ, ஒருத்தனும் பேசி கூட கண்டென்ட் கொடுக்கல, அந்த அளவுக்கு மட்டமா போயிட்டு இருந்து. அது மட்டும் இல்லாம அவங்க உள்ள போய் படுத்துட்டாங்களா, இவங்க எல்லாம் மாத்தி மாத்தி அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. சரியான போர். சத்தியமா சொல்றேன் ப்ரோ, சரியான போர். லிட்ரலி நான்லாம் வெறுத்துட்டேன், வாழ்க்கையை வெறுத்துட்டேன். ஸோ அதனால தயவு செய்து விஜே பார்வதி இதுக்கப்புறம் ஜெயிலில் கொண்டு அடைக்காதீங்க, நல்லா இல்லப்பா, பார்க்க நல்லா இல்ல. இதுல விஜே பார்வதி அவர்கள் நேற்று நைட்டு ஃபீல் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க. என்னன்னா நம்ம கலையரசன் தண்ணி பழம் இந்த ரெண்டு பேரை பத்தி தான் பேசினாங்க. காலையில இருந்து ரொம்ப வீராப்பா தான் இருந்தாங்க, ரொம்ப வீராப்பா ரெண்டு பேரையும் திட்டிட்டு தான் சுத்திட்டு இருந்தாங்க. பட் நைட்டு வந்து கொஞ்சம் லைட்டா ஸ்லிப் ஆயிட்டாங்க. என்னன்னா இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து நான் இந்த ரெண்டு பேர்கிட்ட தான் கனெக்ட் ஆனேன். யார்கிட்ட? தண்ணி பழம் கலையரசன் இந்த ரெண்டு பேர்கிட்ட தான் கனெக்ட் ஆனேன். நாங்க மூணு பேர் தான் எல்லார பத்தி சும்மா பேசிட்டு ரெஸ்ட் ரூம்ல உட்காந்து சிரிச்சுக்கிட்டு கலாச்சிட்டு சுத்திட்டு இருந்தோம். ஆனா அந்த ரெண்டு பேரும் இப்ப எனக்கு ஆப்போசிட்ல நிற்கும் போது எனக்கே வருத்தமா இருக்குது. நான் ஜெயிலில் உட்காந்துருக்கேன், என்னை வந்து பார்க்க கூட செய்யல, யாருமே வந்து பார்த்துட்டு சாப்பாடு வேணுமா தண்ணி வேணுமா எதுவும் கேட்க கூட செய்யல. அந்த அளவுக்கு மனசுக்குள்ள வன்மத்தை வச்சுட்டா சுத்துறாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு டாஸ்க்ல சண்டை போட்டேன், ஆமா வீட்டுக்குள்ள சண்டை போட தான் செய்றேன், அது ஒரு கண்டென்ட் தானே, அந்த வீட்டுக்குள்ள நம்ம அதுக்கு தானே வந்திருக்கோம், போட்டின்னு வந்தா சண்டை போட தானே செய்யணும், அதுல இப்படி பண்ணா நான் என்ன பண்ண முடியும், இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் அவ்வளவு வெறுப்பா என் மேலன்னு சொல்லிட்டு விஜே பாரு ஃபீல் பண்ணி பேசுறாங்க. பட் இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், ஃபீல் பண்ணி பேசுற லெவலுக்கு நீங்க வந்து ஒண்ணு இந்த வீட்டுக்குள்ள கரெக்டான கண்டென்ட் கொடுக்கல, நெகட்டிவான கண்டென்ட் தான் கொடுத்துருக்கீங்க. அதனால வீட்டுல உள்ளவங்க யாரும் உங்களை வந்து பார்க்கல. பட் பார்க்காததுமே ஒரு வகையில தப்பு தானே. இதே வீட்டுக்குள்ள இருக்க வேற ஏதோ ஒரு நபர் வந்து இதே மாதிரி ஜெயில போய் உட்கார்ந்துருந்தா பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வீட்டுல இருந்து ஒவ்வொருத்தனா போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு தண்ணி வேணுமா, சோறு வேணுமா, வேற ஏதாவது கிரீம் வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கேட்டுட்டு வருவாங்க. ஆனா விஜே பாரு கமாருதீன் இவங்க ரெண்டு பேர் ஜெயில இருந்ததுனால யாருமே போய் எட்டி பார்க்கல. வீட்டுக்குள்ள மொத்தம் எத்தனை பேர், பதினேழு பேர் இருக்காங்களா, பதினேழு பேர்ல ரெண்டு பேரை ஜெயில அடைச்சாச்சு, மீதி பதினஞ்சு பேர் உள்ள இருக்காங்களா. பதினஞ்சு பேர்ல எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் மட்டும்தான் ஜெயில் பக்கத்துல போய் அவங்ககிட்ட பேசவே செஞ்சது. ஒன்னு வியானா அவர்கள் ஒரு தடவை போய் பேசினாங்க, இன்னொன்னு அரோரா அவர்கள் உட்கார்ந்து பேசினாங்க, ரம்யா அவர்கள் உட்கார்ந்து பேசினாங்க, வினோத் அவர்கள் அப்பப்போ போய் பார்த்து பேசிட்டு இருந்தாங்க. இவ்வளவுதான். மத்தபடி யாருமே அந்த ஜெயில் பக்கத்துல போய் நின்று அவங்க கிட்ட பேச கூட செய்யல. ஓகேவா, அந்த விஷயத்தை தான் சொல்லி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் உங்களுக்கு வெறுப்பா இருக்குல்ல, நம்மளை மட்டும் ஒதுக்கி ஒரு மாதிரி கேம் விளையாடுறாங்க, சரி ஓகே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இங்க கலையரசன் தண்ணி பழம் இவங்களை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் இல்லை எனக்கு நான் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காம இருந்தா கூட நேத்தான சண்டை போட்டேன், நேத்தான பிரச்சனை வந்துச்சு, இன்னைக்கு வந்து சும்மா தண்ணி வேணுமா சாப்பாடு வேணுமா எல்லாம் ஓகேவா இருக்கான்னு கேட்கறதுல என்ன பிரச்சனை, இந்த ரெண்டு பேரும் இப்படி சீன் போட்டு சுத்துறாங்களா, அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. இங்க உண்மையாவே தண்ணி பழம் மேலையும் கலையரசன் மேலையும் எனக்கும் கோவம் தான் எனக்கும் கோவம் தான். என்னன்னா கலையரசனுக்கு ஆப்போசிட்ல எனக்கு தெரிஞ்சு விஜே பாரு பெருசா எதுவுமே பண்ணல. கலையரசனுக்கு ஆப்போசிட்ல கலையரசனை மட்டும் அட்டாக் பண்ணி எதுவுமே பண்ணல. மொத்த வீடுக்கும் ஆப்போசிட்ல தான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா, அப்படி இருக்கும்போது கலையரசன் நல்லா தானே பேசிட்டு இருந்தாரு, கலையரசன் நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு, கலையரசன் நினைச்சாவே பேசியிருக்கலாம். ஆனா கலையரசன் இப்ப எப்படி முடிவு பண்ணிட்டாருன்னா, அவ கிட்ட பேசக்கூடாது, அவ தேவையில்லாத கண்டென்ட் கொடுக்குறா, நான் ஒரு கரெக்டான ஒரு ஆளு, அவ தேவையில்லாத ஆளு, நான் அவகிட்ட பேச மாட்டேன், நான் இதுக்கப்புறம் கரெக்டா இருக்க போறேன், அவ எனக்கு அவ இதுக்கப்புறம் என்ன தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி இருக்காரு. ஒதுங்கி இருக்கவர் ஒரு சில வார்த்தைகளையும் விடுறாரு. அவர் பேச்சுலையுமே கொஞ்சம் திமிரு தெரிய ஆரம்பிச்சு. நேத்தே பார்த்திருப்பீங்க, காமுவை பார்த்து ஒன்று சொன்னார், செருப்பு அதுல முக்கிய அடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாப்ல. ரொம்ப மோசமான வார்த்தை ஒன்று சொன்னாப்ல, செருப்பு அதுல முக்கிய அடிப்பேன் என்கிட்டலாம் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நைட்டு ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி வச்சாங்கல்ல அந்த மேக்கப் பொருளை வச்சு, அப்போ நம்ம வினோத்தை பார்த்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, எவ்வளவுதான் ஃபவுண்டேஷன் போட்டாலும் இருக்கிறதா இருக்கும், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு மாதிரி சொன்னாப்ல. ஸோ இவருக்கான பேச்சு அப்படிங்கிறது இப்போ வர வர ஒரு மாதிரி திமிரு ஆயிட்டே இருக்குது. ஒரு மாதிரி ஒரு ரெண்டு வாரங்கள் சேவ் ஆயிட்டார்ல, அதனால அவருக்கு அவரே ஒரு மாதிரி இது வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு வார்ம் ஃபயர் ஆட்டிடியூட் வந்துட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் வெளியே தூக்கி போட்டீங்கன்னா ரொம்ப நல்லது நான் நினைக்கிறேன். அடுத்ததை நம்ம அக்கா வந்து தண்ணி பழத்தை பார்த்து சொல்றாரு, தண்ணி பழத்தை நான் பல இடங்கள்ல காப்பாத்திருக்கேன், எப்படி தண்ணி பழத்தை நான் பல இடங்கள்ல காப்பாத்திருக்கேன், பல இடங்கள்ல ஒன்னா நின்றுருக்கேன், முதல் நாள்ல இருந்து அண்ணன் அண்ணன் சொல்லி கனெக்ட் ஆயிட்டு இருந்தேன், ஒரே ஊரு, சரி எல்லாம் சேர்த்து வச்சு தான் அவர்கிட்ட கனெக்ட் ஆனேன். ஆனா அவர் ஒரு விஷயத்துல மொத்தமா என்னை குத்தி தள்ளி வச்சுட்டு போயிட்டார்ல, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல விஜே பாரு இப்படி பேசுறது வந்து கரெக்டே கிடையாது. ஏன்னா முந்தானத்து நடந்த மேட்டர்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்க. சுபிக்ஷா வந்து வின் பண்ண வைக்கணும்னு சொல்லி பிளான் போட்டது எல்லாமே நீங்க தான். பட் பிளான் வந்து சக்சஸ் ஆச்சு, ஆனா மிஷின் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நீங்க நினைச்சது என்னமோ அங்க நடக்கல. அதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கணும், நான் சுபிக்ஷா வின் பண்ண வச்சு எப்படியாச்சும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிடும்னு நினைச்சேன். பட் எனக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கல. இதுக்கப்புறம் சுபிக்ஷா அந்த கேம்ல வருவாள்ல, இதுக்கப்புறம் சுபிக்ஷா டாஸ்க்லாம் இறங்கும் போது நான் என்ன பண்ணணும் நான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உங்களுக்கான ஆட்டிடியூட காமிச்சிட்டு போயிருந்தீங்கன்னா தெரியாது. பட் நீங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அழுது உருண்டு ஒரு மாதிரி தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட்ல பிளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. தண்ணி பழம் தான் தப்பு, தண்ணி பழம் தான் இந்த விஷயத்தை பண்ணிட்டாரு, தண்ணி பழம் தான் சுபிக்ஷா செலக்ட் பண்ணாரு, தண்ணி பழம் வந்து ஒரு மாதிரி பொண்ணு பொண்ணுன்னு அலைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு மொத்தமா தண்ணி பழம் மேலே தூக்கி கொண்டு வச்சிட்டீங்க. அதனாலதான் தண்ணி பழம் வந்து மொத்தமாக உங்ககிட்ட பேசாம தள்ளி வந்துட்டாரு, வேற எதுவுமே கிடையாது. மற்றபடி எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழம் ரெண்டு நாள்ல வந்து சேர்ந்துருவாரு, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். வேணா பாருங்க, இன்னைக்கான எபிசோட்ல நாளைக்கான எபிசோட்ல மேபி சேதனை இந்த டாபிக் எடுத்து பேசினாலும் பேசுவாங்க, என்னப்பா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டீங்களான்னு சொல்லிட்டு. இல்ல பேசலன்னா திங்கக்கிழமையில இருந்து வரும்போது ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேரும் கனெக்ட் ஆகி ஒரு இடத்துல உட்காந்து பேசி, அண்ணே நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேனே, தங்கச்சி நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் தங்கச்சின்னு சொல்லி பேசுவாங்க. பட் அவ்வளோ நாட்கள் இந்த வீட்டுக்குள்ள இருந்தா ஓகே, தண்ணி பழத்துக்கு எல்லோ கார்டோ இல்லை ரெட் கார்டோ கொடுக்காம இருந்தா சரிதான். மொத்தத்தில் வீட்டுக்குள்ள உட்காந்து இவங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நைட்டு தனியா இருக்கும்னு சொல்லிட்டு. இதுல காமு கொஞ்சம் சீன் போட்டுட்டு இருக்காப்ல, என்னன்னா அவனெல்லாம் கிடக்கட்டு, அவனெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவனெல்லாம் நம்மளை பார்த்து பயப்படுறானுவன், நம்ம கிட்ட எல்லாம் முடியுமா குமாரே அப்படின்ற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்காப்ல. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோனே காமு, உன்னை இந்த வீட்டுக்கு யாருமே மதிக்கல, ஓகேவா? உன்னை இந்த வீட்டுக்குள்ள யாருமே மதிக்கல. இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே வெறுக்கிற ஒரு நபர் யார் தெரியுமா? விஜே பாரு. ஏன்னா விஜே பாரு கண்டென்ட் கொடுக்கங்க பேர்ல வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால விஜே பாரு ஒரு சில பேருக்கு பிடிக்காது, ஒரு சில பேர் ஆப்போசிட் பண்ணிட்டு இருக்காங்க. மத்தபடி உங்களை இந்த வீட்டுக்குள்ள யாரும் ஆப்போசிட் பண்ணல. உங்களை எல்லாருமே என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, நீ ஒரு ஆளே கிடையாது போ அந்த பக்கம் அப்படின்னு மாதிரி தள்ளி தான் வச்சிருக்காங்க. இதுல நம்ம காமு ஓவரா உட்காந்து பேசிட்டு இருக்காரு, அவங்களாம் ஒரு ஆளே கிடையாது, நம்ம பக்கத்துல வந்து அடிச்சு பறக்க விட்டுருவோம், இதுக்கப்புறம் ஆட்டத்தை மட்டும் பாரு, இவன்லாம் ஒரு ஆளா கா தூ அப்படின்னு சொல்லிட்டு துப்பிட்டுலாம் பண்ணிட்டு இருக்காரு. மொத்தத்தில் இவர் சரிப்பட்டு வர மாட்டார் ப்ரோ. இவருக்கு ரெட் கார்டு கொடுத்தா ரொம்ப நல்லது. ஒரு சில டாக் போயிட்டு இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நல்லதே நடக்கும்னு நினைக்கிறேன். இவருக்கு ஒரு ரெட் கார்டு, அவருக்கு ஒரு எல்லோ கார்டு அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு கொடுத்தா கூட ஓகே தான். கா காமு மாமா வைலன்ஸ் பண்ணதுக்கு ஒரு ரெட் கார்டு, தண்ணி பழம் வந்து தப்பு தப்பா நடந்துக்கிட்டதுக்கு ஒரு எல்லோ கார்டு இப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்ல ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்தாலும் கூட ஓகே தான், எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஒயில் கார்டை வந்து செழிப்பா உள்ள அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஏன்னா ஒயில் கார்டை வந்து செழிப்பா அனுப்புறதா ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால எனக்கு பிரச்சனை இல்லை, பார்த்து பண்ணி விடுங்க. நீங்க சொல்லுங்க ப்ரோ, விஜே பாரு இப்போ கலை தண்ணி பழத்தை நினைச்சு ஃபீல் பண்றது கரெக்டா, இல்ல அவங்க ரெண்டு பேரும் போனது கரெக்டா, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனது கரெக்டா? இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பட் அக்காக்கே கொஞ்சம் வருத்தம் இருக்கு, யாருமே வந்து பார்க்கல, நான் மட்டும் தனியா இருக்கேன்னு சொல்லிட்டு. கவலைப்படாதீங்கக்கா, நீங்க இல்லைன்னா அந்த பிக் பாஸ் இல்லக்கா, நீ தான்க்கா பிக் பாஸ், பிக் பாஸ்னா நீ தான்க்கா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வேண்டியிருக்குது. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த அப்டேட்ல பார்க்கலாமா?